السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இமாம் ஜஅஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வுலகை விட்டும் மறைந்த புனித மாதம் இந்த ரஜபு மாதமாகும். நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித குடும்பத்தை சார்ந்தவர்கள் இமாம் ஜஅஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் மிகப்பெரிய ஆன்மீக மேதையாகவும் திகழ்ந்தார்கள், சட்ட வல்லுநராகவும் இருந்தார்கள், மிகப்பெரிய விஞ்ஞானியாகவும் திகழ்ந்தார்கள். இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே மிகவும் பிரபல்யமான இமாம்களெல்லாம் கல்வி பயின்றிருக்கிறார்கள். அவர்களிலே ஒருவர் தான் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அதேபோல் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாம் அபு யஸீத் அல் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, நான் இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பணிவிடை செய்து வந்தேன், அவர்களிடம் கல்வியும் பயின்று கொண்டேன். ஏறத்தாழ 400 ஆசிரியர்களிடம் நான் கல்வி பயின்றிருக்கிறேன். ஆனால் இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து கல்வி பயின்றதற்கு பின்புதான் என்னுடைய கல்வி ஞானத்திலே முழுமை கிடைத்தது. நான் 400 பேர்களிடம் கல்வி பயின்றிருந்தாலும் இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்திருக்காவிட்டால், அவர்களிடம் நான் கல்வி ஞானத்தை பெற்றிருக்காவிட்டால் நான் முழுமையான ஞானத்தை அடைந்திருக்கவே மாட்டேன் என்றார்கள் அபு யஸீத் அல் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நான் எப்பொழுது கண்டாலும் ஏதோ ஒரு வணக்கத்திலே இருப்பார்கள். ஒன்று தொழுகையிலே இருப்பார்கள், அல்லது குர்ஆன் ஷரீஃப் ஓதிக்கொண்டு இருப்பார்கள், அல்லது அவர்கள் நோன்பு நோற்ற வண்ணம் இருந்து கொண்டிருப்பார்கள். இன்னொரு ஒரு வியப்புக்குரிய விஷயம் என்னவென்றால், அவர்கள் ஒரு ஹதீஸை அறிவிக்கிறார்கள் என்றால் ஒது இல்லாமல் அறிவித்ததில்லை என்கிறார்கள் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அதே போன்று இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, கம் உம்ருக்கு, உங்கள் வயது என்ன என்று. அப்பொழுது சொன்னாங்க, சனத்தானி, என்னுடைய வயது 2ன்றாங்க. கேட்டவருக்கு ஆச்சரியம், முதுமை அடைந்த இந்த பருவத்துல உங்க வயசு 2ங்கிறீங்களே எப்படி அப்படின்னு கேட்டாங்க. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, ஆன்மீக மேதை ஞானக்கடல் இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு நட்பு ஏற்பட்டு எனக்கு 2 வருடங்கள், என் வாழ்நாளின் உண்மையான வயதாக அந்த 2 வருடங்களையே கருதுகிறேன் என்றார்கள் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவங்க சொல்லுவாங்க, லௌல சனத்தான் லஹலக்கன் நுஅமான், அந்த 2 வருடங்களும் இல்லாமல் போயிருந்தால் நுஅமானான நான் அழிந்து போயிருப்பேன் என்றார்கள். இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய பெயர் நுஅமான் இப்னு சாபித். அதைத்தான் சொல்லி காட்டுகிறார்கள், லௌல சனத்தான் லஹலக்கன் நுஅமான் என்றார்கள். காரணம், உண்மையான ஆன்மீக ஞானத்தை பெறுகின்ற போதுதான் அந்த வாழ்க்கையின் அர்த்தத்தையே நாம் அறிந்து கொள்கிறோம். ஆகவேதான் ஒரு ஞான மேதை சொன்னாங்க, என்றைக்கு இந்த உலகத்திலே நீ பிறந்தாயோ அன்றிலிருந்து உனது வாழ்நாள் தொடங்குவதில்லைப்பா. என்றைக்கு நீ இறைவனை அறிகிறாயோ அன்றிலிருந்து தான் உனது வயசே ஆரம்பமாகிறது என்றார்கள். அப்படியானால் நம்முடைய வயது என்னவென்று நாமெல்லாம் கணக்கு போட்டு கொள்ள வேண்டும். இப்போதைக்கு இறைவனுடைய ஞானத்தை பெற்றுவிட்டோமா, வயது தொடங்குகிறது. இல்லையா, இன்னும் நாம் பிறக்கவே இல்லை என்பதுதான் உண்மையாகும். அப்படி பார்த்தால் இந்த 2 தந்தைகள் இருக்கிறார்கள் அல்லவா? பெற்ற தந்தை, இந்த உலகத்திலே நம்மை ஈன்றெடுத்தவர் பெற்ற தந்தை, இந்த உலகத்துக்கு நம்மை தந்ததால் அவர் தந்தை. இன்னொரு தந்தை இருக்கிறார், அவர்தான் ஞான தந்தை. கல்வி ஞானத்தை, ஆன்மீக ஞானத்தை போதிக்கக்கூடியவர், இறை ஞானத்தை நமக்கு கற்றுத் தருபவர், அவர் ஞான தந்தை. அப்படியானால் 2 வகையான பிறப்பு நமக்கு இருக்கிறது. பெற்ற தந்தை ஒரு வகையில் நம் பிறப்புக்கு காரணமாக இருக்கிறார், ஞான தந்தையும் நம்முடைய பிறப்புக்கு காரணமாக இருக்கிறார். 2 வகையான பிறப்பு இருக்கிறது. ஆகவேதான் எப்பொழுது இறைவன் ஞானத்தை பெறுகிறோமோ இந்த உலகத்தில் உண்மையாக நாம் பிறக்கிறோம். நாம் இறை நேசர்களை, ஷேகுமார்களை சந்தித்து பைஅத் தீட்சை பெறுகிறோம் அல்லவா, அதுதான் இன்னொரு வாழ்க்கையின் ஆரம்பம், இன்னொரு பிறப்பின் ஆரம்பம். அதுதான் காரணம். அந்த பையத்தை பெறுவதற்கு முன்னாலே நமது வாழ்க்கை வேறு, பையத்திற்கு பிறகு நமது வாழ்க்கை வேறு. பையத்தை பெறுவதற்கு முன்னாலே இறைவனை நாம் அறிந்தோம் அல்லவா, இறைவன் யாரென்றே தெரியாமல் அறிந்து வணங்கிக் கொண்டிருந்தோம். இறைவன் யாரென்று தெரியவில்லை. இன்றைக்கும் அப்படி நிறைய பேர் இருக்கிறார்கள், இறைவன் யாரென்று தெரியாது. 20 வருடங்கள் 30 வருடங்கள் வணங்குகிறார்கள், வணங்குகிறார்கள். அவருடைய நெற்றியெல்லாம் காய்த்து போய்விட்டது. யாரை வணங்கினீங்க? அல்லாஹ்வைத்தாங்க வணங்கினேன், அல்லாஹ்வைத்தாங்க சொல்லுது. அந்த அல்லாஹ் யாருங்க என்று கேள்வி கேட்டாதான் மேலையும் கீழையும் முழிக்கிறாரே, பதில் தெரியாம. யாரென்றே தெரியாத இறைவனை 30 வருஷமா வணங்கிட்டு இருக்கிறாராம், 40 வருஷமா வணங்கிட்டு இருக்கிறாராம். இந்த பையத்துக்கு முன்னால் உள்ள நிலை அது. யாரென்றே தெரியாத இறைவனை வணங்குகிறோம். ஆனால் பையத்துக்கு பிறகு நம்மை படைத்த ரப்பு யார் தெரிந்து கொண்டு வணங்குகிறோம். அதுதான் இது புது வகையான பிறப்பு என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். வணக்கம் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி வணங்குகிறோம் இந்த பிறப்புக்கு பிறகு. அதற்கு முன்பு அப்படி இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு, அல்லாஹ்வை நீங்கள் வணங்க வேண்டும் அவனை நீங்கள் பார்ப்பது போன்று. வ இல்லம் தகுன் தராஹு ஃப இன்னஹு யராக, நீங்கள் அல்லாஹ்வை பார்க்காவிட்டாலும் அந்த அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டுதானே இருக்கிறான் என்ற உணர்வை பெற்றாவது வணங்குங்கள் என்றார்களே. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் இருக்கிறது அல்லவா? இந்த வகையிலே நாம் வணங்குவது இந்த பையத்திற்கு பிறகுதான். அதாவது இந்த இரண்டாவதாக பிறந்தோம் அல்லவா, அந்த பிறப்புக்கு பிறகுதான் எப்படி இறைவனை வணங்க வேண்டும் அப்படி வணங்குகிறோம். அதற்கு முன்பு நாம் அப்படி வணங்கவில்லை. ஆகவேதான் இது இரண்டாவது பிறப்பு என்று நாம் சொல்கிறோம். இந்த பையத்திற்கு முன்னால் இருந்த பிறப்பு இருக்கிறது அல்லவா, அதிலே நம்முடைய உள்ளத்திலே விரோதம், குரோதம், பகைமை, காழ்ப்புணர்ச்சி, அகந்தை, ஆணவம் எல்லாமே குடிகொண்டிருந்தது. எல்லா நோய்களும் மன நோய்களும் அங்கே குடிகொண்டிருந்தன. ஆனால் பையத்திற்கு பிறகு உள்ளத்தை தூய்மைப்படுத்தினோம், அந்த உள்ளத்திலே இறைவனை கொண்டு வந்து அமர்த்தினோம். இது இரண்டாவது பிறப்பினுடைய பலன். ஆகவே இந்த இரண்டாவது பிறப்பு என்பது இறைவனை அறிதல் என்பதுதான். அப்ப நம்ம இந்த உலகத்தில் கொண்டு வந்தவர் பெற்ற தந்தை, பையத்திற்கு பிறகு நமக்கு ஒரு ஞான தந்தை கிடைத்திருக்கிறார். ஆக இரண்டு வகையான பிறப்பு என்றாலே இரண்டு வகையான தந்தைமார்களும் இருக்கத்தானே வேண்டும். அந்த வகையிலே எந்த தந்தை சிறந்தவர், பெற்ற தந்தை சிறந்தவரா அல்லது ஞான தந்தை சிறந்தவரா என்றால் ஞான தந்தை தான் சிறந்தவர். ஒன்று மட்டும் போதும். உதாரணத்திற்கு இந்த உலகத்திற்கு நம்மை கொண்டு வந்தவர் பெற்ற தந்தை, அதாவது இந்த நமது உடலை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தவர். இந்த உடல் அழியக்கூடிய உடல், அழியும் உடலை நமக்கு தந்தவர் தான் நம்முடைய பெற்ற தந்தை. இந்த அழியும் உடலை அழியாத உடலாக மாற்றி தருபவர் ஞான தந்தை. ஆகவேதான் ஞான தந்தை உயர்ந்தவர். மறுமையிலே ஒவ்வொருவரும் தன்னுடைய நிலையை பற்றியே கருதி அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருப்பார்கள். இங்கே தாய் என்கிறோம், தந்தை என்கிறோம், அவர்களெல்லாம் என் நிலை என்னாவது என்றுதான் அங்கே ஓடிக்கொண்டே இருப்பார்களே தவிர, என் மகன் அங்க இருக்கிறான் கஷ்டப்படுறான், என் மகள் அங்க இருக்கிறா கஷ்டப்படுறாங்கிற எல்லாம் அங்க கிடையாதுங்க, எல்லாம் இங்கதான், அங்கே அவரவர்கள் தான். அப்ப நமது தந்தையும் கூட நம்மை விட்டும் விரண்டோடுவார். யௌம யஃபிர்ருல் மர்உ என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான். ஒவ்வொரு மனிதனும் விரண்டு ஓடுவார்கள், நம் தந்தை நம்மளோடு ஓடிடுவாரு. ஆனால் அந்த மறுமையிலே நம்மை பாதுகாக்கும் அரணாக இருக்கக்கூடியவர் ஞான தந்தை. ஆகவேதான் அந்த ஞான தந்தை உயர்ந்தவர். ஆகவே இந்த புதிய பிறப்பு வேண்டும் என்பதால் தான் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, என் வயசு 2 நாங்க காரணம் இந்த துறைக்கு நுழைந்ததற்கு பிறகு உண்மையான வயதாக அதை கருதுனாங்க.
இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனுடைய வசனங்களுக்கு பல்வேறு விளக்கங்கள், மற்றவர்கள் கூறாத விளக்கங்களை இவர்கள் கூறுவார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னா, அல்லாஹு லத்தீஃபுன் பிஇபாதிஹி யர்சுகு மன் யஷா பிகைரி ஹிசாப். அல்லாஹ் தனது அடியார்கள் மீது மென்மையானவனாக இருக்கிறான், அன்பாளனாக இருக்கிறான். தான் நாடியவர்களுக்கு கணக்கில்லாமல் ரிஸ்கை வாரி வாரி வழங்குகிறான் என்று இந்த வசனத்திலே சொல்லி காட்டினான். எப்படி ரிஸ்க் வழங்குவதிலே இறைவன் மென்மையானவனாக இருக்கிறான், அன்பாளனாக இருக்கிறான். இரண்டு விஷயங்கள் உண்டு என்கிறார்கள் இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த உலகத்தில் உனக்கு இறைவன் ரிஸ்க் தருகிறான் அல்லவா, நல்லவற்றை தந்தானே, இந்த உலகத்திலே நல்ல உணவுகளை நமக்கு வழங்கினானே, இது அவன் நம் மீது கொண்டிருக்கிற அன்பின் அடையாளம். ஆகவேதான் அதை இறைவன் கொடுத்தான். இன்னொரு அடையாளம் என்னவென்றால், இறைவன் திரும்ப திரும்ப தந்து கொண்டே இருக்கிறான் அல்லவா, அது அடியார்கள் மீது அவன் கொண்டிருக்கிற அன்பாகும். இறைவன் நினைத்தா ஒரு தடவை தந்தான் போ, முடிஞ்சு போச்சு, அப்படி இருந்திருந்தா நமது நிலை என்ன ஆகும்? ஆனால் திரும்ப திரும்ப கொடுக்கிறானே, ஆகவேதான் அல்லாஹ் அடியார் மீது ரிஸ்க் வழங்குவதிலே அன்பாளனாக இருக்கிறான் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான் என்கின்ற விளக்கத்தை இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க. அதே போல நீங்க குர்ஆனில பார்க்கலாம், இரண்டு எழுத்துக்கள் கொண்ட தொடக்கத்தை கொண்ட சூறாக்கள்லாம் இருக்கும். ஹாமீம், யாசீன், தாஹா என்றெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, இரண்டு எழுத்துக்கள். அதே போல யாசீன் நமக்கெல்லாம் தெரிந்தது பிரபல்யமான சூரா, நம்ம எல்லாமே ஓதுவோம். அரபியே ஓத தெரியாவிட்டாலும் மண்ணடிக்கு போய் தமிழ் யாசீனை தாங்கன்னு வாங்கிட்டு வந்து ஓதுறவங்க எல்லாம் இன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த யாசீனே ஓதுகிறோம். அப்ப அந்த யாசீனுக்கு என்னதான் அர்த்தம் அப்படின்னு கேட்டா, லா யஅலமு தஅவீலஹு இல்லல்லாஹ். அந்த வார்த்தைகளுக்கெல்லாம் உண்மையான அர்த்தத்தை இறைவனை தவிர வேறு யாரும் தெரிந்து கொள்ள முடியாது என்று இறைவனே குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இப்படி நிறைய இருக்கு. அலிஃப் லாம் மீம், அலிஃப் லாம் மீம் ரா, அலிஃப் லாம் ரா என்றெல்லாம் இருக்கிறது அல்லவா? அப்ப இதையெல்லாம் இறைவன் சொல்லி காட்டுகிறான். அந்த வார்த்தையுடைய பொருள் என்ன அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அதே நேரத்தில் இமாம்கள் விளக்கம் தருகிறார்கள். அந்த உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா அலிஃப் லாம் மீம்ல இருக்கிறது என்ன விளக்கம் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். ஆனாலும் இமாம்கள் விளக்கம் கொடுப்பாங்க. ஆனா இதுதான் சரியான விளக்கம் என்று யாராலும் அறுதியிட்டு உறுதியாக சொல்ல முடியாது. இது விஷயம். இப்படியும் விளக்கம் இருக்கிறது என்று சொல்லுவார்கள். உண்மை விளக்கம் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அப்ப அலிஃப் லாம் மீம்ல என்ன? அலிஃப் என்பது அல்லாஹ்வை குறிக்கிறது, லாம் என்பது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிக்கிறது, மீம் என்பது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறிக்கிறது. அப்படின்னு சொன்னா அலிஃப் அல்லாஹ், லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக மீம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனை இறக்கினான் என்ற கருத்தை தான் அலிஃப் லாம் மீம் என்று சொல்கிறது என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். அதே போல யாசீன் என்றால் என்ன? அதற்கும் பல விளக்கங்கள் உண்டு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருநாமங்களில் இதுவும் ஒன்று. யாசீன், ஹாமீம், தாஹா இதுவெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருநாமங்கள் என்கின்ற விளக்கத்தை தரும் இமாம்களும் இருக்கிறார்கள். இதுல யாசீன்ல ஒரு புது வகையான விளக்கத்தை தருகிறார்கள் இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். யாசீன் என்றால் யா என்பது அரபி மொழியிலே ஒருவரை அழைப்பதற்காக பயன்படுத்துகின்ற வார்த்தை. ஒரு ஆள் கமால் இருக்கிறாரு, யா கமால் அப்படின்னா கமாலே அப்படின்னு அர்த்தம். ஒரு ஆள் பேரு ஜமாலு, யா ஜமால் அப்படின்னா ஜமாலே அப்படின்னு கூப்பிடுறது. கூப்பிடுறதுக்காக ஒரு வார்த்தை தான் யா. அதுக்கு அடுத்து சீன் வருகிறது. யா சீன். சீன் என்பது ஒரு எழுத்தின் பெயர். அலிஃப் பா தா சா வரும்ல, அதுல சீன் என்பது ஒரு எழுத்தின் பெயர். அப்ப சீன் என்பது ஒரு எழுத்து தானே, அந்த பொருள் என்ன? செய்யித் தலைவர். அந்த வார்த்தையின் முதல் எழுத்து தான் சீன். அப்ப இங்கே சீன் என்று சொல்லப்பட்டாலும் செய்யுது என்று தான் அதுக்கு அர்த்தம். யா சீன், யா சையீத், சையீதுல் பஷர், மனித சமூகத்தின் தலைவரே என்று அல்லாஹ் தஆலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்கிறான் என்கின்ற விளக்கத்தை இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. அதே போல குர்ஆனில சலாமுன் அலா இப்ராஹிம், சலாமுன் அலா நூஹின் என்றெல்லாம் நீங்க பார்க்கலாம். அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் மீது அல்லாஹ்வின் சாந்தி உண்டாகட்டும், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது அல்லாஹ்வின் சாந்தி உண்டாகட்டும், சலாமுன் அலா மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் மீது அல்லாஹ்வின் சாந்தி உண்டாகட்டும், இப்படி இருக்கிறது தொடர்ந்து. இதுல அல்லாஹ் சொன்னது சலாமுன் அலா இல்யாசீன் என்றும் சொல்லலாம். அப்ப அலா இல்யாசீன் என்ன அர்த்தம்? இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம், அந்த நபிமார்கள் ஒருவர் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப பிரபலமானது தானே. அவர் சலாமுன் அலா இல்யாசீன், இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது அல்லாஹ்வின் சாந்தி உண்டாகட்டும் என்பதுதான் பல முஃபஸ்ஸிருங்க விளக்கம் தர்றாங்க. ஆனா இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அலா இல்யாசீன் என்பதை அலல் யாசீன் என்றும் வாசிக்கலாம். எழுத்து அதே தான் இருக்கும். இல்யாசீன் அப்படிங்கிறத எழுத்து அப்படியே வச்சுக்கிட்டு இன்னொரு வகை வாசிக்கலாம். எப்படி? அல் யாசீன் என்று நீங்க வாசிக்கலாம், எழுத்து அப்படியே வச்சுக்கிட்டு. இப்ப அலா இல்யாசீன் என்பதல்ல, அலல் யாசீன் அப்படின்னா யாசீன் யாரு? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்று இறைவன் சொல்லுகிறான் என்கின்ற விளக்கத்தை இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. அதே போல இன்னொரு விளக்கம் இருக்கிறது. வன் நஜ்மி இதா ஹவா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், நட்சத்திரத்தின் மீது சத்தியமாக அது இறங்குகின்ற போது என்று அல்லாஹ் சொல்றான். இப்ப சாதாரணமா அர்த்தம், நட்சத்திரம் என்றால் நட்சத்திரம் இறங்குகின்ற போது கீழே எரிந்து விடும். எரி நட்சத்திரம் என்று நீங்க பார்த்திருப்பீங்க. திடீர்னு நட்சத்திரம் எழுந்து அப்படியே வரும். ஆனா மண்ணுக்கு வரக்கூடாது, அதுக்கு முன்னாலே அது அணைஞ்சிரும். எரி நட்சத்திரம் நான் கேள்விப்பட்டதுதான். நட்சத்திரத்தின் மீது சத்தியமாக அது இறங்குகின்ற போது. இத இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இங்கே நஜும் விண்மீன் நட்சத்திரம் என்று இறைவன் சொன்னது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான். சரிங்க, அப்ப இறங்குகின்ற போது அப்படி வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுடைய இரவிலே ஏழு வானங்களையும் கடந்து இறைவனை சந்தித்து பார்த்து உரையாடி விட்டு திரும்பி வந்தார்கள் அல்லவா? வானுலகத்திலிருந்து இந்த பூமிக்கு இறங்கி வந்தார்கள் அல்லவா? அதை குறிக்கிறது நம்ம வன்னஜிமி நட்சத்திரத்தின் மீது சத்தியமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறங்கி வந்த போது, மேராஜுடைய இரவிலே விண்ணிலிருந்து அவர்கள் இறங்கி வந்த போது என்கிற விளக்கத்தை இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி காட்டுறாங்க. அவர்கள் மிகப்பெரிய விற்பன்னராக இருந்தாங்க, திறமைசாலியாக இருந்தாங்க. எந்த வகையிலும் யார் எப்படி கேட்டாலும் பதில் கொடுப்பாங்க. அந்த நேரத்திலே ஒரு நாத்திகர் இருந்தார். இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய திறமையை கேள்விப்பட்டு அங்கே வந்தார். சொன்னார், உங்கள்கிட்ட நான் ரெண்டு கேள்வி கேட்க போறேன், அந்த ரெண்டு கேள்வியும் சொர்க்கம் சம்பந்தப்பட்டதுதான், நீங்க பதில் சொல்லணும். ஆனா ஒண்ணு, அல்லாஹ் நினைச்சா முடியும் தானே அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போய் கொடுக்கிறார். இந்த உலக வாழ்க்கையிலே அது சாத்தியம்தான் என்கின்ற வகையிலே நீங்க பதில் சொல்லணும் அப்படின்னா. சரி கேளப்பா. வந்தவர் கேட்டாரு, இந்த உலகத்தில நாம் உண்ணுகிறோம், குடிக்கிறோம், கழிவு என்று இருக்கிறது, வெளியேறுகிறது. சொர்க்கத்து வாசிகளும் அங்கே உண்பார்கள் தானே, புசிப்பார்கள் தானே, அருந்துவார்கள் தானே. ஆனா அங்கே கழிவுகள் என்பது இல்லையே, இது எப்படி சாத்தியமாகும்? உண்டா குடிச்சா கழிவுன்னு ஒண்ணு இருக்கணும். ஆனா சொர்க்கத்து வாசிகள் சாப்பிடுவாங்க, எல்லா பழங்கள் சாப்பிடுவாங்க, எல்லா பாலாறு தேனாறு எல்லாம் ஓடும், குடிப்பாங்க, எல்லாம் இருக்குது. ஆனா கழிவு வெளியே வராது. இது எப்படி? எல்லாம் நினைச்சா முடியும் தானே அப்படி சொல்லிட்டு போக கூடாது. சாத்தியமாங்கிறது உலக வாழ்க்கையை வைத்து நிரூபிக்கணும். இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் சொல்றேன், ஒரு தாயின் கருவறைக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தை தாயிடமிருந்து உணவை பெறுகிறது. பல மாதங்கள் அந்த உணவை சாப்பிட்டு கொண்டுதான் இருக்கிறது. கருவறைக்குள் இருக்கிற வரைக்கும் கழிவு இல்லையே அந்த குழந்தைக்கு. எப்படி முடிகிறது? இது நம்பத்தானே செய்யற, பக்கத்தானே செய்யற.
முடியும். அடுத்து நாத்தின் கேட்டா, அங்கே சொர்க்கத்துவாசிகள் பழங்களை எல்லாம் சாப்பிடுவாங்க, ஆனா எந்த பழமும் குறையாது, சாப்பிட சாப்பிட இருந்துகிட்டே இருக்கும். அது எப்படிங்க, எவ்வளவுதான் இருந்தாலும் எடுக்க எடுக்க குறையத்தானே செய்யணும். ஆனா சொர்க்கத்துவாசிகள் எவ்வளவு சாப்பிட்டாலும் குறையாதுன்னா அதுவும் சாத்தியம் இல்லையே. அல்லாஹ் நினைத்தால் முடியும் தானே. அப்படி போகக்கூடாது. சாத்தியமான இந்த உலகத்தின் அடிப்படை வச்சு பதில் சொல்லணும். அப்ப இமாம் ஜாஃபர் சாதிக் எல்லாம் சொன்னாங்க, மெழுகு திரி எரிகிறது, 1000 மெழுகு திரிகளை இதில் இருந்து நீ ஏற்றினாய், இப்பொழுது 999 எரிகிறது, இதிலிருந்து தான் வெளிச்சத்தை பெற்றது. அந்த முதல் மெழுகுத்திரியின் ஒளி குறைந்ததா என்று கேட்டார்கள். இல்லை, அப்படித்தான் முடிகிறது அல்லவா? ஆகவே இது சாத்தியமான ஒன்றுதான் என்று இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. அதே போல பல அறிவுரைகளையும் அவர்கள் வழங்கினார்கள். இன்னும் சொல்ல ஒரு பாயிண்ட் சொன்னாங்க, யாராவது ஒரு ஆளுக்கு தேவை இருக்குதா, ரப்பனா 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 5 தடவை சொல்லட்டும், அவங்களுடைய காரியம் நிறைவேறும்னாங்க. யாராவது ஒரு ஆளுக்கு கவலை ஏற்பட்டுச்சா, இந்த ரப்பனாவை 5 தடவை சொல்லட்டும், அவங்களுடைய கவலையெல்லாம் போயிடும் அப்படின்னாங்க. அவங்கள்ட்ட கேட்டாங்க, எதை வச்சு இப்படி சொல்றீங்க? அல்லாஹ்வுடைய வசனத்தை வச்சுதான், அல்லதீன யதுகுரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் என்று தொடங்குகின்ற வசனத்தில் இருந்து சில வசனங்களில் ரப்பனா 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 என்று 5 தடவை சொல்லிட்டான். அதுக்கு பிறகு வரக்கூடிய சில வசனங்களில் 5 தடவை ரப்பனா. ஆகவே இந்த ரப்பனாவை 5 தடவை சொன்னா பிரயோஜனம் கிடைக்கும் அப்படின்னாங்க. நாமும் சொல்லலாமே, ரப்பனா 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 ரப்பனா. அல்லாஹ் நம்முடைய காரியத்தெல்லாம் நிறைவேற்றி தருவான். பொதுவா கேட்போம், அமல்ல இருக்காது. ஆனா இன்னைக்கு கேட்டோம், அமலும் செஞ்சிட்டோம், அதான் ஒரு பெரிய விஷயம். சரி, இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அறிவு என்பது பூட்டு, அதன் திறவுகோல் கேள்வியாகும். கேட்கணும், கேட்க கேட்கத்தான் மார்க்கம், கேட்க கேட்கத்தான் இஸ்லாம் என்று பெண்கள் எல்லாம் சொல்லுவாங்க கிராமங்கள் எல்லாம். கேட்டாதான் இன்னும் தெரிய வேண்டும், இன்னும் தெரிய வேண்டும், இன்னும் இன்னும் தெரிய வேண்டும் என்று ஆசைப்படுறீங்களா? கேள்வி கேட்டுக்கிட்டே இருங்க. கேட்க கேட்கத்தானே ஞானம் கிடைக்கும். ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். அல்லாஹ் சொன்னா, தெரியவில்லையா? தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அப்படி இருக்கணும். ஆனா கேட்கிறோம் என்கின்ற பெயரிலே தேவையற்ற கேள்வியை கேட்கக்கூடாது. அப்படி கேட்பாங்க, இது வேணான்னு அல்லாஹ் சொல்றான். லா தஸ்அலு அன் அஷ்யா, தேவையற்ற கேள்விகளை கேட்காதீர்கள் என்றும் இறைவன் தடுக்கிறான். தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வத்திலே எவ்வளவும் கேட்கலாம், மார்க்கம் வரவேற்கிறது. தனக்கு தெரியும் என்று காட்டுவதற்காகவோ அடுத்தவனை மடக்க வேண்டும் என்பதற்காகவோ தீய எண்ணத்திலே ஒருவன் கேள்வி கேட்டால் அந்த கேள்வி கூடாது. நம்மள சில பேர் கேள்வி கேட்கிறவங்க அமைப்புல சம்பந்தமில்லா கேள்வி கேட்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க.
இமாமை சந்திச்சு ஒரு ஆள் கேட்டாரு, ஹஸ்ரத் இந்த ஆடு மாடெல்லாம் நாம அறுக்கிறோமே பிஸ்மில்லா சொல்லி அதை சாப்பிடலாமா? சாப்பிடலாம் ஹசரத் சொன்னாங்க. அடுத்து அவர் கேட்டாரு, இந்த ஆடு மாடெல்லாம் தானா செத்து போயிட்டா அதை சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாதுன்னாங்க ஹசரத்து. இப்போ அவர் கேட்கிறாரு, என்ன ஹசரத்து, நாம பிஸ்மில்லா சொல்லி அறுத்தோம், அந்த ஆடை மாடை நாம தான் மோத்தாக்கணும், நாம மோத்தாக்குன ஆட்டை சாப்பிடலாம் அப்படின்றீங்க, தானா செத்து போனா அல்லாஹ் மோத்தாக்குறான், அல்லாஹ் மோத்தாக்குறத சாப்பிடக்கூடாதுங்கிறீங்க, என்னங்க நாம மோத்தாக்கலாம் சாப்பிடலாம், அல்லாஹ் மோத்தாக்கலாம் சாப்பிடக்கூடாது? இவர் இப்படி ஒரு கேள்வியை கேட்கிறார் என்றால் இமாம மடக்கலாம் நினைச்சுக்கிட்டு தான் கேட்கிறாரு. உண்மையில் தன்னுடைய அறியாமையை வெளிப்படுத்துகிறார் அவர். ஏன் தெரியுமா? ரெண்டு இடத்திலும் மரணத்தை கொடுப்பவன் இறைவன் தானே. அந்த நம்பிக்கை அல்லவா ஒரு முஸ்லிமிடம் இருக்க வேண்டும். நாம் பிஸ்மில்லா சொல்லி அறுத்தாலும் அங்கே மரணிக்க செய்வதும் இறைவன் தான். ஒரு பிராணி தானாக இறந்து போனாலும் அங்கேயும் மரணிக்க செய்வது இறைவன் தான். ஹயாத்தை கொடுக்கிறவனும் அவன், ஹயாத்தை எடுக்கிறவனும் அவன் தான், மூத்தாக்கிறவன் அவன் தான். இந்த நம்பிக்கை இவருக்கு இருந்திருந்தா இந்த கேள்வி வச்சிருப்பாரா? ஆகவேதான் கேள்வி கேட்க வேண்டும். அறிவின் பூட்டு இருக்கிறது அல்லவா, அதற்கு திறவுகள் கேள்விதான், உரிய முறையில் கேட்க வேண்டும். அதே போல இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒன்றை அறியாமலேயே, ஒரு விஷயத்தை புரியாமலேயே ஒருவன் குறை சொன்னால் அவன் தன்னுடைய மூக்கை தானாகவே அறுத்துக் கொள்கிறான். மூக்குடைபட்டான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரிதான். புரிஞ்சிட்டு மறு, ஒரு விஷயம் சொல்றாமா கேளு, அதுக்கு பிறகு மறுத்துக்க. புரிவதற்கு முன்னாலேயே அது இல்லை இது இல்லை, இது மூக்கை அறுத்துக் கொள்வதற்கு சமம். சில பேர் புரிய மாட்டாங்க, ஆனா குறை சொல்லுவாங்க, அது சரியில்லைங்க, இது சரியில்லைங்க, அப்படிங்க இப்படிங்க. அவரை கூப்பிட்டு என்னன்னு கேட்டா தெரியாது, அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் குறை சொல்வதுதான். இப்படி சில பேர் இருக்கிறாங்க. ஒரு ஆள் சொன்னாங்க குயிலை பார்த்து, குயில் நல்லா கூவும், ஆனா கலர் கருப்பு. இவர் சொல்றாரு, நீ உன் கலர் மட்டும் கருப்பா இல்லைன்னு வச்சுக்க, இந்நேரம் நீ எங்கேயே போயிருப்ப, இந்நேரம் நீ எங்கேயே இருந்திருப்ப. கடலை பார்த்து சொன்ன கடல் நீர் அவ்வளவு இருக்குது, ஆனா சுவை உப்பு கறிக்கு நமக்கெல்லாம் தெரிஞ்சதுதான். அந்த கடலை பார்த்து இவர் சொல்றாரு, உன் சுவை மட்டும் உப்பாக இல்லை என்றால் இந்நேரம் நீ எங்கே இருந்திருப்ப. அந்த ரெண்டு இவரை பார்த்து சொன்னிச்சு, நீ இப்படி ஒவ்வொன்னா குணம் பார்த்துக்கிட்டே இருக்கிறியே, இந்த குணம் மட்டும் உன்னிட்ட இல்லைன்னு வச்சுக்க, இந்நேரம் நீ எங்கேயே இருந்திருப்ப. மூக்குடைப்பட்டு விட்டார். ஒரு விஷயத்தை புரியாமல் குறை சொன்னால் தனது மூக்கை அவனே அறுத்துக் கொள்கிறான். இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். இப்படி பல்வேறு உதாரணங்கள் மூலம், அறிவுரைகள் மூலம் மக்களை நல்வழிப்படுத்தினார்கள். அந்த இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த தியாகத்தின் அடிப்படையிலே இஸ்லாம் பல்வேறு மனிதர்களுக்கு சென்றது. ஆகவேதான் அவர்களை இன்றைக்கும் நாம் நினைவு கூறிக்கொண்டே இருக்கிறோம். அவர்களுடைய வழியிலே செல்கின்ற நற்பாக்கியத்தை எல்லாம் வல்ல இறைவன் நமது அனைவருக்கும் கொடுத்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.